இப்போ இந்த அளவுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் இப்போ அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வெல்லம் எல்லாம் கரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி எதுவும் இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி சாரில் எடுத்துக்கோங்க. இஞ்சியை நறுக்கி நல்லா கழுவிட்டு நான் எடுத்திருக்கேங்க. தொலிலாம் சீச்சிட்டு தான். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாகு நமக்கு இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணுங்க. நொர நொறையாக வரணும். இப்படி நமக்கு கையில் எடுத்து உங்களுக்கு இப்படி ஒட்டணுங்க. இந்த மாதிரி வரணும். அந்த இஞ்சி ஈரப்பதத்தில் நான் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேங்க. தண்ணியே சேர்க்கலை, அதுவே போதும் நமக்கு. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நமக்கு வத்தி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நமக்கு சாப்பிடும்போது இதில் ஒரு மூணு ஏலக்காயும் சுக்கும் நான் பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த இஞ்சி மரப்பா சும்மா நம்ம ப்ளெயினாக செய்யும்போது சப்புன்னு இருக்கும் இல்லையா, நமக்கு இனிப்பு மட்டும்தானே இருக்கும். அப்போ அந்த சுக்கு ஏலக்காய் நல்லா அந்த காட்டமாக நல்லா ஏலக்காயோட மணமாக அதோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஹெவியான ஃபுட்டு சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு மிட்டாய் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோமாக்கும் எடுத்து வாயில் போட்டுக்கலாங்க. வீட்டில் குட்டிஸ் இருந்தால் கூட நமக்கு ஒரு பிஞ்சு எடுத்து அவங்களுக்கு வாயில் சாப்பிட சொல்லலாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க, அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறதுக்காக. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இது கெட்டே போகாதுங்க. நம்ம ஒரு நல்ல ஈரம் இல்லாத பாட்டில் எதுனாலும் நீங்கள் போட்டு அடைச்சி வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கிறலாம். நமக்கே தோணும் போது எவனாலும் ஹெவியாக ஒரு புட்டு சாப்பிட்டோமாக்க இந்த மிட்டாய் எடுத்து வாயில் ஒதுக்கிக்கலாம். வீட்டில் குட்டிஸ் இருந்தாலும் ஒரு பிஞ்சு நீங்கள் பிச்சு கொடுத்து கூட சாப்பிட சொல்லலாங்க. அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. இதில் சுக்கு, ஏலக்காய், இஞ்சி நம்ம நமக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. மஞ்சத்தூளுமே நமக்கு ஒரு வயிற்றில் எந்தெங்கே ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நமக்கு மஞ்சள் ரொம்பவே உடம்புக்கு நல்லது இல்லையா. அதனால் நான் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன் மஞ்சள் பொடி.
நான் கிண்டும் போதே அந்த இஞ்சி சுக்கு ஏலக்காய் வாசம் நல்லா கம கமன்னு இருக்குது. நான் ஒரு கப்பு இஞ்சி அரைச்சி எடுத்ததுக்கு நான் ரெண்டு கப்பு சர்க்கரை வெல்லம் மண்டவெல்லம் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா நமக்கு இஞ்சி கொஞ்சம் காட்டமாக இருக்கும் இல்லையா சாப்பிட்றதுக்கு, அதனால் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுக்காக நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக சாப்பிடுங்க, நீங்கள் ஒன்றரை கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க, இஞ்சி மரப்பா. இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் எதனாலும் பிளேட்டில் எண்ணெயை தடவி ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம சமப்படுத்திக்கலாங்க. அடியில் கரண்டியில் எதனாலும் எண்ணெய் எதனாலும் தடவிக்குங்க. இப்போ நம்ம லைட்டை அப்படி தட்டி கொடுத்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வெதுப்பாக சூடாக இருக்கும்போது செட்டாக கொஞ்சம் செட்டாக இருக்குங்க. இப்போ இதில் நமக்கு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுடைய இஞ்சி மரப்பா மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே சுவையாக செஞ்சு நம்ம கொடுக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எதனாலும் வீட்டிலே செஞ்சு இந்த மாதிரி நல்லா செஞ்சு வச்சுக்கிடுவாங்க, கெட்டே போகாதுங்க. இன்றைக்கி நல்லா நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் படி செய்யுங்க. நல்லா அந்த ஏலக்காய் வாசனையோட சுக்கு இந்த மஞ்சப்பொடி எல்லாம் நமக்கு வயிற்றுக்குலாம் ரொம்பவே நல்லதுங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் இதுங்க என்னது நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் இதே போல் நீங்களும் இஞ்சி மரப்பா மிட்டாய் வீட்டிலே செஞ்சலாங்க. நம்மளேவும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறீங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you.